தந்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் ஒரே மேடையில் திமுக, தவெக என இரு கட்சி தலைவர்களையும் தெறிக்கவிட்டு உள்ளார் சாட்டை துரைமுருகன்.
ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டை மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு அல்லாடுது பத்தாதா, இப்போ ஒரு ஏ ஃபோர் சீட். மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் அப்பாவாது எழுதி வச்சதை குறைந்தபட்சம் படிச்சிருவாங்க. என்ன திருக்குறளை மட்டும் முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இளமை புகுத்திவிடுன்னு சொல்லி ஏதாவது தப்பா சொல்லிடுவாங்க. ஆனா இவரு தமிழன் ஒரு இனம் உண்டு, தனித்தவருக்கு ஒரு குணம் உண்டு என்று சொன்னது யார் தெரியுமா? விஜயகாந்துங்கிறா அந்த பக்கம் இருக்கிறவர். அல்ல, விஜயகாந்த் சொன்னாரு, ஆனா அதை முன்னாடியே சொன்னது யார் தெரியுமா? யாரு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. அதை இவர் தான் படிக்கிறார், அப்பதான் படிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் எந்த மாற்றத்தை நிகழ்த்திடுவாருன்னு சொல்றீங்க?
தந்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான மக்கள் மன்றம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு யாருக்கு தீபாவளி என்ற நிகழ்ச்சி தமிழக அரசியல் களத்தில் முக்கியமான விவாதங்களை முன்னெடுத்த ஒரு முக்கிய தளமாக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் மு க ஸ்டாலின் தனது உரையின் போது துண்டு சீட்டுகளை பார்த்து பேசுவதையும், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஏ போர் அளவிலான சீட்டுகளை பார்த்து உரையாற்றுவதையும் குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். இவர் எழுப்பிய கேள்விகள் இரு கட்சி தலைவர்களின் தயாரிப்பின்மை, தலைமைத்துவ திறன் மற்றும் மக்களுடனான நேரடி தொடர்பு இயலாமை ஆகியவற்றை கேலி செய்யும் வகையில் அமைந்தது. இந்த விமர்சனம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் அரசியல் தலைவர்களின் பொறுப்புணர்வு மற்றும் திறமை குறித்து மக்கள் மத்தியில் விவாதங்களை தூண்டியது. சாட்டை துரைமுருகனின் இந்த கருத்து பழமையான அரசியல் தலைவர்களின் பாணியை மட்டுமல்லாமல் புதிய அரசியல் முகங்களின் அணுகுமுறையையும் விமர்சிக்கும் வகையில் அமைந்ததோடு, தமிழக மக்களுக்கு உண்மையான மாற்றத்தை வழங்குவதற்கு தலைவர்களின் நேர்மை, திறமை மற்றும் மக்களோடு மக்களாக இணைந்து செயல்படும் தன்மை அவசியம் என்பதை வலியுறுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கட்சி தலைவர்கள் தேர்தல் உத்திகள், மக்களின் பிரச்சினைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விரிவாக விவாதித்தனர். ஆனால் சாட்டை துரைமுருகனின் கூர்மையான விமர்சனம் சமூக ஊடகங்களில் வைரலாக பரவி நாம் தமிழர் கட்சியின் தீவிரமான அரசியல் நிலைப்பாட்டை மீண்டும் முன்னிலைப்படுத்தியது. இந்த கருத்து தமிழக அரசியலில் புதிய உரையாடல்களை தொடங்கியதோடு மக்கள் மத்தியில் தலைமைத்துவத்தின் தரம் மற்றும் அரசியல் கட்சிகளின் நம்பகத்தன்மை குறித்து ஆழமான சிந்தனைகளை உருவாக்கியது. மேலும் இந்த விமர்சனம் தமிழக அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சியின் தனித்துவமான அணுகுமுறையையும் மக்கள் மத்தியில் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற அவர்களின் உறுதியையும் வெளிப்படுத்தியது. இதன் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் அரசியல் விவாதங்கள் மேலும் தீவிரமடைய வழிவகுத்தது.